ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் ஃபுல்லாகவே ஒரு இரநூத்தம்பது கொஸ்டின், ஓகேங்களா, ஒரு படபட ரிவிஷன் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் செய்யுள் ஃபுல்லாகவே ரிவிஷன் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். சரிங்களா? ரைட், செவன்த் தமிழ் நல்லா படிச்சிட்டிங்கன்னா இந்த வீடியோவை அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு இரநூத்தம்பது மெயினான கேள்வி அடங்கும். ஃபஸ்ட் கேள்வி பாருங்கள். அறநெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். ஓகேங்களா? பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. ரைட்டுங்களா? இந்த பாடல்லாம் யார் பாடியிருப்பாருங்க? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே. யார் பாடியிருப்பாருங்க? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ரைட்டுங்களா? எங்கள் தமிழ் அப்படிங்கிற ஒரு இதில் பாடியிருப்பார். இன்பம் பொழிகிற வானொலியாம், அதுவே எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் எனப்படுகிறார். காந்திய கவிஞர் எனப்படுபவர் நாமக்கல் கவிஞர். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாவும் சேருவீர். ஓகேங்களா? கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததே நாம் பார்த்திட. ரைட்டா? அந்த பாடல் யார் பாடியிருப்பார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஒன்றல்ல ரெண்டல்ல அடுத்த செய்யுள். ஒன்றல்ல ரெண்டல்ல செய்யுளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியங்களை பற்றியும் குறுநில மன்னர்கள் பற்றியும் யார் சொல்லியிருப்பார்? உடுமலை நாராயண கவி சொல்லியிருப்பார். உடுமலை நாராயண கவியோட சிறப்பு பேர் என்ன? பகுத்தறிவு கவிராயர். ஓகேவா? பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. Very important point. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கை கவிதை எழுதியவர். நாட்டுப்புற இசையோட எளிமையை கையாண்டு கவிதை எழுதியவர் யாருன்னா உடுமலை நாராயண கவி. பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் தான் என்னங்க? பரணி இலக்கியம். ரைட்டுங்களா? ஸோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். கலிங்கத்து பரணிலாம் நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது, எண்ணப்படுவது நினைக்கப்படுவது கனவு காண்பது மொழியே அப்படின்னு யார் சொல்லியிருப்பார்? இந்த கூற்று மூவா மூ வரதராசனார். மொழியின் முதல் நிலை என்பது பேசுவதும் கேட்பதும். இரண்டாம் நிலை பார்த்தீங்கன்னா எழுதுவதும் படிப்பதும். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் என்ற வரை இடம்பெற்ற நூல் நன்னூல். மொழியின் உயிர் நாடி என்பது பேச்சு, பேச்சு மொழி. ஓகேங்களா? பேச்சு மொழி உலக வழக்கு, இலக்கிய எழுத்து மொழி செயல் வழக்கு. ஓகேங்களா? அப்படின்னு சொன்னவர் யார்? ஏன்னா இரட்டை வழக்கில் சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். சரிங்களா? மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவம் வட்டார மொழி. அப்போ உலக வழக்கு செயல் வழக்குன்னு சொன்னவர், இரட்டை வழக்குன்னு சொன்னவர் யார்? தொல்காப்பியர். ரைட்டா? எளிய நடையில் தமிழ் நூல்கள் எழுதிட வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வது வேண்டும், இலக்கண நூல்கள் புதியது புதிதாக இயற்றுதல் வேண்டும். இதெல்லாம் யார் சொல்லியிருப்பாருன்னா ரொம்ப முக்கியமான வரி, புரட்சிக்கவி பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லியிருப்பார். தமிழின் கிளை மொழி தெலுங்கு. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. ரைட்டுங்களா? சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். ரைட்டுங்களா? அமுதும் தேனும் தேன்மலை துறைமுகம் இதெல்லாம் யார் இயற்றிருப்பார்? சுரதாவின் நூல்கள். தேன்மலை என்னும் நூலில் இயற்கை எழில்ங்கிற பகுதி நமக்கு பாடமாக வந்திருக்கு. சுரதாவின் காடு என்ற பாடலோட பா வகை என்னன்னா கிளிக்கண்ணி. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திரும்பமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியே அப்படிங்கிற பாடலை யார் பாடியிருப்பாருன்னா பாரதியார் பாடியிருப்பார். வாழை கன்றை ஈன்றது. ஓகேவா? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் யார் எழுதியிருப்பாரு? ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டனோட இதழ் பெயர் என்ன? கொல்லிப்பாவை. தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற ராஜமார்த்தாண்டனின் நூல் என்னன்னா ராஜமார்த்தாண்டனின் கவிதைகள். சரிங்களா? சிறந்த கவிதைகளை தொகுத்து அவர் என்ன நூலாக்கியிருப்பார்னா கொங்குதேர் வாழ்க்கை. கொங்குதேர் வாழ்க்கை. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்னன்னு கேட்டிங்கன்னா புலி. வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோவை. யானை கூட்டத்துக்கு தலைமை பெண் யானை. யானை ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது கிலோ புல்லு சாப்பிடும். சரிங்களா? அறுபத்தஞ்சு லிட்டர் தண்ணி குடிக்கும். இதெல்லாம் மறந்துடக்கூடாது. கருவுற்ற புலி தொண்ணூறு நாளில் குட்டியினும். பண்புள்ள விலங்கு என அழைக்கப்படுவது புலி. இயற்கை விஞ்ஞானிகள் காட்டின் அரசன் எதை சொல்லுவாங்கன்னா புலியை. ரைட்டுங்களா? கிர் சரணாலயம் அமைந்துள்ள மாநிலம் குஜராத். அதில் தான் அங்கே சிங்கங்கள் வந்து இருக்கும். காட்டாறு காடு கூட்டல் ஆறு. ஜாதவ் பயங் எந்த மாநிலம்? அஸ்ஸாம். எந்த ஆற்றின் நடுவே பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா ஆற்று. அஸ்ஸாம் வேளாண் பல்கலைக்கழக ஆசிரியர். ஓகேங்களா? அவர் தான் ஜாதுநாத். இந்த மூணு கேள்வி ரொம்ப முக்கியம்பா, நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். சரிங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்கலைக்கழகம் தான் இந்த ஜாதவ் பயங்கிக்கு இந்திய வனமகன்கிற பட்டத்தை கொடுக்கும். Two thousand twelve Jawaharlal Nehru பல்கலைக்கழகம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்திய அரசு பத்மஸ்ரீங்கிற விருது கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? கவுஹாத்தி பல்கலைக்கழகம் இவருக்கு மதிப்பூர் முனைவர் பட்டம் கொடுத்துருக்கோம். வனவிலங்கு ஆர்வலர், இவரை சந்திக்க வந்த வனவிலங்கு ஆர்வலர் யாருன்னா ஜிட்டு கலிடா. ஜாதவ் பயங் பற்றி செய்திகள் வெளிவந்த இதழ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா. ஐகார குறுக்கம் தனித்து வந்தால் ரெண்டு மாத்திரை, முதல்ல வந்தால் ஒன்றரை மாத்திரை, இடையிலே இறுதியில வந்தால் ஒரு மாத்திரை. வலம் வந்தான் அரை மாத்திரையிலேருந்து என்ன மாத்திரையாக ஒலிக்கும்? கால் மாத்திரையாக ஒலிக்கும். சரிங்களா? முள் ப்ளஸ் தீது முக்தீது, கல் ப்ளஸ் தீது கக்ரீது. அணுவை துளைத்த எல்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என திருக்குறளின் பெருமை சொல்லியவர் யாருன்னா ஔவையார். சரிங்களா? திரு என்ற அடைமொழியோடு வந்த முதல் நூல் என்னன்னு கேட்டிங்கன்னா திருக்குறள். முப்பால் தெய்வ நூல் பொய்யாமொழி என அழைக்கப்படுவது திருக்குறள். யாருடைய செல்வம் சான்றோரால் ஆராயப்படும்? பொறாமை உடையவனின் செல்வம். பொருள் செல்வம் பிரித்தெழுதுக பொருள் கூட்டல் செல்வம். புலித்தங்கிய குகை பாடியவர் யாருங்க? காவற்பெண்டு. சரிங்களா? ஸோ அந்த ஈன்ற வயிறோ இதுவோ தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. சரிங்களா? ஸோ காவற்பெண்டுங்கிறவங்க சங்ககால பெண்பால் புலவரில் ஒரு முக்கியமான ஒரு ஆள். இவங்க இந்த காவற்பெண்டு யாருக்கு வந்து செவிலித்தாயாக இருப்பாங்கன்னா சோழ மன்னன் கோப்பெருவை நற்கிள்ளிக்கு. ஓகேங்களா? சங்ககால மக்களின் வீரத்தை, இந்த கேள்வி கேட்கலாம், சங்ககால மக்களின் வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இந்த காவற்பெண்டு பாடியிருக்காங்க. இவர் பாடிய ஒரே ஒரு பாடல் புறநானூரில் எண்பத்தி ஆறாவது பாடல். புறநானூரில் எண்பத்தி ஆறாம் பாடல். பாஞ்சை வளத்தில் குறிப்பிடப்படும் மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் கதைப்பாடலை தொகுத்தவர் யாருன்னா வானமாமலை. நெக்ஸ்ட் எல்லாமே முத்துராமலிங்க தேவரை பற்றி அப்படியே கடகடன்னு பார்க்கலாங்க. தேவரை தேசியம் காத்த செம்மல்னு சொன்னவர் யார்? திருவிக்கா. சுத்த தியாகின்னு சொன்னவர் யார்? பெரியார். இவர் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்று தான், அக்டோபர் முப்பது அக்டோபர் முப்பது. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தேவர் பிறந்த இடம் பசும்பொன். ஓகேங்களா? பெற்றோர் உக்கிரபாண்டி தேவர், இந்திராணியம்மையார். இஸ்லாமிய தாய் ஒருவரால் வளர்க்க வளர்க்கப்பட்டார். தொடக்க கல்வி பயின்ற இடம் கமுதி. உயர்நிலை கல்வி பயின்ற இடம் ராமநாதபுரம். அந்த உயர்நிலை கல்வி படிச்சுட்டு இருக்கையில தான் அவர் கல்வி தடைப்படும். ஏன்னா அவருக்கு பிளேக் நோய் வந்துடும். வடநாட்டில் வாய்ப்போட்டு சட்டம் யாருக்கு போட்டாங்கன்னா திலகருக்கு.
தென்னாட்டில் யாருக்கு போட்டாங்கன்னா தேவருக்கு. தேவரின் அரசியல் குரு முக்கியமான கேள்வி நேதாஜி. ஓகேங்களா? வங்கசிங்கம் எனப்பட்டவர் நேதாஜி. தேவர் நடத்திய வார இதழ் இதுவும் முக்கியம், நேதாஜி. ஓகேங்களா? ஸோ அப்போ முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு நேதாஜி, வங்கசிங்கம் எனப்பட்டவர் நேதாஜி. ரைட்டா? தேவரின் வார இதழ் பேரும் நேதாஜி. தேவர் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது செப்டம்பர் ஆறு. முத்துராமலிங்க தேவரின் முதல் பேச்சு ஓகேங்களா சாயல்குடியில் நடக்கும். இடம், தலைப்பு விவேகானந்தரின் பெருமை, நேரம் மூணு மணி நேரம். இது போன்ற பேச்சை நான் இதுக்கு இதுவரைக்கும் கேட்டதில்லை. இந்த பேச்சு வந்து விடுதலைக்கு உதவும் சொன்னவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காமராஜர். முத்துராமலிங்க தேவரின் பேச்சு சிங்கத்தின் முழக்கம் போல் இருந்ததுன்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா. இவருடைய பேச்சு உள்ளத்திலிருந்து வந்தது, உதடுகளில் அல்லன்னு சொன்னவர் ராஜாஜி. சரிங்களா? ஸோ இந்த நபர்கள்லாம் பாருங்க. சுத்த தியாகினா யார் சொன்னோம்? பெரியார். தேசிய காத்து சம்மல்னா யார் சொன்னோம்? திருவிக்கா. ஓகேங்களா? இந்த இந்த கேள்வியும் பாருங்க. தேவரை தென்னாட்டு சிங்கம் என அழைப்பது சால பொருந்தும், ஏன்னா அவரை பார்த்த உடனே நான் புரிந்தேன் அல்லது அறிந்தேன்னு கேட்டாங்கன்னா யாரு? அறிஞர் அண்ணா. வட இந்திய வட வட இந்திய இதழ்கள் வந்து தேவரின் பேச்சு வந்து விட்டல்பாய் வல்லபாய் பட்டேல் மாதிரி இருக்குன்னு சொல்லுது. இந்த இயர்ஸ் பாருங்க, ரொம்ப முக்கியம். தேவர் அவர்கள் தேர்தலில் பங்கேற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா சண்முகராஜ சேதுபதியை எதிர்த்து வெற்றி பெறுவார். ஓகேங்களா? தேர்தலில் போட்டியின்றி வெற்றி பெற்ற ஆண்டு ஃபார்ட்டி சிக்ஸு. ஓகேவா? ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி செவன் ரெண்டு வருஷமுமே சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறாரு. உடல்நலை குறைவு காரணமாக பரப்புரையே செல்லாமலே ஜெயிச்சிடுறாரு. ஓகேங்களா? அடுத்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே பன்னெண்டு பதிமூணில் கமுதியில் ஒரு மாநாடு நடத்துகிறாரு. குற்றப்பரம்பரை சட்டம் இவருடைய முயற்சியால் தான் நீக்கப்படுது. எந்த வருஷம் நீக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? Nineteen forty eight. அந்த நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் தான் இந்தியாவின் முதல் தொழில் கொள்கை வந்திருக்குங்க. ஏப்ரல் சிக்ஸ் அப்போ வந்திருக்கும். ரைட்டா? ரைட். முத்துராமலிங்க தேவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தஞ்சு, சிறையில் கழித்தது நாலாயிரம். அப்போ தன் வாழ்நாளில் ஐந்தில் ஒரு பங்கை சிறையில் கழித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ஜூலை எட்டு மதுரை வைத்தியநாதர் கோவில் நுழை போராட்டம் நடத்த திட்டமிட்டார். விவசாயிகளின் துறை துயர் துடைக்கிறதுக்காக ஜமீன் விவசாயி சங்கத்தை நிறுவுறார். தமக்கு சொந்தமாக இருந்த முப்பத்தோரு சிற்றூர்களில் இருந்த விளைநிலங்களை உழுபவரை பங்கிட்டு கொடுத்தார். விவசாயி விளைபொருட்களின் சரியான விலைக்கு கிடைக்க பண்டகசாலை, பாரத மாதா பண்டகசாலை ஒன்று வைக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மதுரையில் இருபத்தி ஒரு தொழிலாளர் சங்கத்திற்கு இருபத்தி மூணு தொழிலாளர் சங்கத்துக்கு தேவர் வந்து தலைவராக இருக்கார். தேவர் இருமுறை பர்மா சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. உழவர்களின் நலன் காக்க, இது ஒரு முக்கியமான கேள்வி. எங்கே வந்து மாநாடு நடத்துறாருன்னா ராஜபாளையம். பெண்கள் பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் விடுப்பு வழங்க வேண்டும் சொன்னவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். ரைட்டா? மதுரை நூற்பாலை போராட்டத்தில் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து ஏழு திங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மத்திய பிரதேச தாமோ சிறையில் அடைக்கப்பட்டார். தேவரின் சிலை வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறுவப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இவருக்கு தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? இதோட தேவர் பற்றி முடிஞ்சது. அடுத்து வஉசி பற்றி வரும். வசைவழியை வாழ்வாரே வாழ்வார் யார் கூற்றுனா திரு திருவள்ளுவர். சிதம்பரனார் பேச்சையும் பாரதியோட பாட்டையும் கேட்டால் இறந்த பிணமும் எழும், அஞ்சு நிமிடத்தில் விடுதலையும் கிடைக்கும்னு யார் சொல்றாரு? நீதிபதி பின்ஹே.
சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹே. மதுரையில் தமிழ்ச்சங்கம் அமைத்தவர் பாண்டித்துரையார். சுதேச கம்பெனியின் தலைவர் பாண்டித்துரையார். வந்தே மாதரம் என்ற சுதேச மந்திரம் வங்க நாட்டில் பிறந்தது. ஓகேவா? சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே திரிவேன், பாலகங்காதர திலகர். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதல் என்போம், பாரதியார். கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் எத்தனை ஆண்டுகள்? ஆறு ஆண்டுகள். தொல்காப்பியம் படித்தேன், என் தொல்லைகளை மறந்தேன். இந்நிலையை கற்றேன், என் இன்னல்களை மறந்தேன். யார் சொல்வார்னா வ உ சி. மிக முக்கியமான கேள்வி. தொல்காப்பியை படித்தேன், என் தொல்லைகளை மறந்தேன். இந்நிலையை கற்றேன், என் இன்னல்களை கடந்தேன். யார் சொல்வார்னு பார்த்தீங்கன்னா வ உ சி. ஆங்கில மொழியில் ஆழ்நிலை இயற்றிய நூல்களில் ஒன்று மனம் போல் வாழ்வு. வஉசியோட நூல்கள் என்னென்னா மெய்யறிவு மெய்யறம். பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையர் உள்ளம். யார் சொல்லியிருக்காருன்னா வ உ சி. சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன்னு கேட்டால் அனுமன். செய்யுளுக்கே உரிய எதுகை மோனையை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் ராபி சேதுப்பிள்ளை. மிக முக்கியமான கேள்வி. இந்திய அரசின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் தமிழ் இன்பம். தமிழ் இன்பம் யாருடையதுன்னா ராபி சேதுப்பிள்ளை. ரைட். மேடை பேச்சு, ஆற்றங்கரையிலே கடற்கரையிலே, தமிழ் விருந்து, ஊரும் பெரும், இதெல்லாம் ராபி சேது இயற்றிய நூல்கள். ராபி சேதுப்பிள்ளை இயற்றிய நூல்கள். ஓகேவா? ரைட். எந்தை, போது, கோவை, குடந்தை, சோநாடு, இதெல்லாம் என்னங்க? மருவு. கோயம்புத்தூருங்கிறது மருவி தான் கோவை. கும்பகோணம் மருவி தான் என்னது? குடந்தை. மருவு அப்படின்னா ஷார்ட் ஃபார்ம்னு அர்த்தம். இல்முன், நுனிக்கிளை, புறநகர், கால்வாய், தசை, கடைக்கண். ஓகேங்களா? அதாவது முன்னாடி பின்னாடி மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இல்முன் என்பது முன்றில், நுனிக்கிளை கிளை நுனி. ஓகேங்களா? அதுக்கு பேர் என்னன்னா இலக்கண போலி. இதை நம்ம என்ன சொல்லுவோம்னா முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவோம். வாயில் என்பது வாசல்னு மாறி இருக்கு, இதை நம்ம மருவுங்கிறோம். பொன்னை பறி அப்படின்னா ஒரு குரூப்புக்கு மட்டுமே புரியுறது, இந்த தொழிலை செய்கிறவங்களுக்கு மட்டுமே புரியுறது. அப்போ அந்த ஒரு தொழிலை செய்கிறதுக்கு மட்டுமே அந்த வார்த்தை புரிஞ்சுதுன்னா அது குழுவுக்குறின்னு சொல்லுவான். கால் கழுவி வந்தான், இடக்கரடக்கல். ஓகேங்களா? ரைட். அடுத்து அமைச்சு அப்படிங்கிறதுல பாருங்களேன், போலி. போலின்னு என்னென்னா இதில் ரெண்டாவது எழுத்து மாறி வருது. அமைச்சு அப்படிங்கிறது அமைச்சுன்னு வருது, அதனால இது இடைப்போலி. பசல் அப்படிங்கிறது பைசல்னு வருது, முதல் போலி. பந்தர் அப்படிங்கிறது பந்தல்ங்கிறது பந்தர்னு வருது. இந்த இடத்துல பாருங்க, பந்தல் பந்தர்னு வருது, அதனால இது என்ன போலி? கடைப்போலி. ஐந்து என்பது அஞ்சுன்னு வருது. ஓகேவா? எல்லாமே மாறி வந்தால் அது முற்றுப்போலி. உறவுநீர் அழுவத்து ஓடுகளும் கரையும் கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் இடம்பெற்றுள்ள நூல் பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? ஸோ பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன், ஓகேங்களா, இளந்திரையன். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்து பாட்டில் என்னென்ன இதில் பாடியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் பாடியிருப்பார். பெரும்பாணாற்றுப்படையிலும் பட்டினப்பாலையிலும் பாடியிருப்பார். உலகு கிளந்தன்ன உருகல உங்க வங்கம் இடம்பெற்றுள்ள நூல் ரொம்ப முக்கியமான வரிங்க, அகநானூறு. சரிங்களா? நெடுந்தொகை எனப்படுவது அகநானூறு.
அகநானூற்றின் எத்தனாவது பாடல்? சரிங்களா? அகநானூற்றில் இது வந்து இடம்பெற்றுள்ளது தான் அந்த உலகக்கிழங்குந்தன ஒரு கிழவங்கம்ங்கிற பாடல். சரிங்களா? அதை பாடியவர் யாருன்னா மருத நிலநாகனார். ரைட்டுங்களா? ஸோ கலித்தொகை மருந்தொகை கலித்தொகையில் மருதத்திணையை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருத நிலநாகனார். மருதத்திணையில் உள்ள பாடல்கள் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு. சரிங்களா? மருதத்திணையில் எத்தனை பாடல் பாடியிருப்பாருன்னா முப்பத்தஞ்சு பாடல் பாடியிருப்பார். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் என்ற வரி இடம்பெற்ற நூல் திருக்குறள். கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என சொல்வது நூல் என்னன்னா தொல்காப்பியம். அருங்கலம் தரியர் மீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் இடம்பெற்ற நூல் பதிற்று பத்து. ஓகேங்களா? பல வகையான கப்பல்களின் பெயரை குறிக்கும் நிகண்டு சேந்தன் திவாகரம். தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இதெல்லாம் சிறிய கப்பலுக்கு, சாரி சிறிய நீர்நிலைக்கு. வங்கம், களம், நாவாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நீர்நிலையை கடக்க. நியூசிலாந்து நாட்டு வெலிங்டன் அருங்காட்சியகத்தில் கப்பலில் பயன்படுத்தப்பட்ட மணி இன்னும் இருக்குது. சரிங்களா? ரைட். கப்பல் கட்டும் கலைஞர்களை கம்மியர்னு சொல்லுவோம். களம்சை கம்மியர் ரொம்ப முக்கியமான கேள்வி. களம்சை கம்மியர் வருகன கூவி இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னா மணிமேகலை. இலைத்த மரத்தில் காணப்படும் உருவம் கண்ணடை. தமிழர்கள் கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் இருந்ததுன்னு சொன்னது யாருன்னா மார்க்கோ போலோ. ஓகேங்களா? கப்பலின் ஆணிகளுக்கு பேர் என்னன்னா தொகுதிகள். ஆங்கிலேயர் கப்பலை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பழுது பார்க்கணும், தமிழர் கப்பலை ஐம்பது வருஷம் ஆனாலும் பார்க்க தேவையில்ல அப்படின்னு சொன்னவர் வாக்கர். கப்பலின் முதன்மை உறுப்பு அடிமரம் எறா, குறுக்கு மரமும் பருமல். உரிய திசையில் செலுத்த உதவும் முதன்மை கருவி சுக்கான். நிறுத்தி வைக்க உதவும் கருவி நங்கூரம். சமுக்குங்கிற கருவியை பயன்படுத்தினாங்கன்னு சொன்ன நூல் என்னன்னா கப்பல் சாஸ்திரம். ஓகேவா? கப்பல் சாஸ்திரம். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி புறநானூறு வெண்ணி கோயத்தையார் பாடியிருப்பார். களம் தந்த பொற்பரிசம் கலித்தோணியால் கரை சேர்க்குது புறநானூறு. ரைட்டுங்களா? முந்நூற்றி நாற்பத்தி மூணாவது பாடல். கப்பலை செலுத்துபவரை நம்ம என்ன சொல்லுவோம்னா என்னன்னு சொல்லுவாங்க, மீகாமன்னு சொல்லுவோம். அறிவியல் புனைகதைகளின் தலைமகன் ஜூல்ஸ்வென். ஜூல்ஸ்வென் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ். ஜூல்ஸ்வெனின் புனிதங்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்கடலை சுற்றி பூமியின் மையத்தை நோக்கி எண்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தை சுற்றி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூல்ஸ்வென் இயற்றியிருப்பார். கற்றோருக்கு மட்டுமே விளங்கும் சொற்கள் திரி சொற்கள். பாரதிதாசன் என்ன நாடக நூலுக்கு சாகித்ய அகாதமி வாங்கினார்? பிசிராந்தையார். யார் எதுக்கு சாகித்ய அகாதமி வாங்கினாங்கிறது தெரிஞ்சுக்கணும். சேரமான் காதலிங்கிற புதினத்துக்கு கண்ணதாசன். ரைட்டுங்களா? வணக்கம் வள்ளுவாங்கிற கவிதை நூலுக்காக யாருங்க? ஈரோடு தமிழன்பன். சரிங்களா? வேருக்கு நீருங்கிற புதினத்துக்கு யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ரைட். வைப்புலி கோட்பாடா வாய்த்தீர் கேடு இல்லை என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன இது? அழியா செல்வம். இந்த அழியா செல்வம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார். அதாவது எவ்வளோ பொ எவ்வளோ வந்து பொ எவ்வளோ பொருள் திருடு போனாலும் நம்ம கற்ற கல்வி திருடு போகாது. எவ்வளோ வந்து நம்ம கல்வி கொடுத்தாலும் கொடுக்க கொடுக்க குறையாது. ஓகேங்களா? நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கறத விட கல்வியை சேர்த்து வைக்கணும். அதை சொல்கிறது அழியா செல்வம். அழியா செல்வம் இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னா நாலடியார். அதான் பாருங்க, எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற. விச்சை என்பதன் பொருள் கல்வி. ரைட்டா?
நாலடியாரின் இயற்றியவர் யாருன்னா சமண முனிவர்கள். வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது நாலடியார். அவ்வளோதான், முடிக்க போகிறோங்க. பிரிஸ்கா பார்த்துட்டே வாங்க. நாலடியார் எத்தனை பால் உடையது? முப்பால். நாலும் இரண்டும் சொல்லுக்குரியது எந்தெந்த நூல்கள்? நாலடியாரும் திருக்குறளும். சரிங்களா? திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவது என்ன நூல்? நாலடியார். பள்ளித்தலம் அனைத்தும் கோவில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். யாருன்னா பாரதியார். திருக்குறள் வகுப்பு நடத்தி தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தி திருக்குறள் பரப்பும் பணி செய்தார். யாருங்க? வி முனிசாமி. அவர் இயற்றிய நூல் தான் வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறள் நகைச்சுவை. இவரின் புகழ்பெற்ற நூல் என்னன்னா உலக பொதுமுறையாம் திருக்குறள் உரை விளக்கம். ஓகேங்களா? சிந்தனை களஞ்சியம் என்ற நூலை இயற்றியவர் இந்த வி முனிசாமி. கனவுங்கிற இலக்கிய இதழை நடத்தியவர் சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் பற்றி யார் பாடியிருக்காருன்னா அது சுப்ரபாரதி மணியன். ஓகேங்களா? அடுத்து பின்னல், வேட்கை, தண்ணீர் உத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை, இதெல்லாம் இந்த சுப்ரபாரதி மணியனோட நூல்கள். பேனா என்னப்பா? பேனா என்ன சொல்லுவோம்? மேகம். பைனா என்ன சொல்லுவோம்? இளமை. நோனா வறுமை. மோனா மோத்தல். பகுபத உறுப்புகள் உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. நன்னூலின்படி ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை? நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? நெடில் நாற்பது, குரில் ரெண்டு. தன் கவிதைகளில் சமுதாய சிக்கல்களை எள்ளல் சுவையோடு சொல்பவர் யாரா? தேனரசன். மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், இதெல்லாம் இந்த தேனரசனோட நூல்கள். சரிங்களா? இரற்ற மொழிதலை டேஷ் என்றும் சொல்லுவாங்க, சிலேடைன்னு சொல்லுவாங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வரதன். திருவானைக்காவல் உலா, சித்திரமடல், சரஸ்வதி மாதை, பரபிரம்ம விளக்கம், இதெல்லாம் யார் இயற்றிருக்காரு? காளமேக புலவர். கீரை பாத்தியும் குதிரையும் இடம்பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. எதில் இடம்பெற்றிருக்குன்னா தனிப்பாடல் திரட்டில். சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் ஓவியம் சம்மந்தப்பட்டது. தமிழில் தமிழர்கள் முதலில் வரைந்த ஓவியம் குகை ஓவியம்ங்க. தஞ்சை பெரிய கோவிலில் யாருடைய வாழ்க்கை? சுந்தரரின் வாழ்க்கை. துணிகளில் ஓவியம் வரைந்த செய்தி பற்றி கூறும் நூல் மிக முக்கியமான கேள்வி. அதான் சீவக சிந்தாமணி. சரிங்களா? ஸோ விருத்தப்பாவால் அமைந்த முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. துணிகளில் வரைந்த ஓவியம் நம்ம கலம்காரி ஓவியம்னு சொல்லுவோம். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் நெடுநல் வாடை. புனையா ஓவியம் புறம்போந்தன்ன மணிமேகலை. இன்ன பல பல எழுத்துநிலை மண்டபம் பரிபாடல். அதாவது ஓவியத்தை பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லுது. கண்ணாடி ஓவியங்கள் எங்கே அதிகமாக இருக்கும்னா தஞ்சை. ஐரோப்பிய கலை இந்திய கதை கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புது கவி புது புதுமையை புகுத்தியவர் தான் ராஜா ரவிவர்மா. நாட்காட்டி ஓவியம் வரைவதில் முன்னோடி கெண்டையராஜு. சரிங்களா? கோட்டோவியம் பிரித்தெழுதுக கோடு கூட்டல் ஓவியம். நெக்ஸ்ட்டு நூலகங்கள் மாதிரி தமிழ் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? தஞ்சாவூர். உவேசா நூலகம் எங்கே இருக்குது? சென்னை. இந்தியாவில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு முதல் இயங்கி வரும் ஒரு தொன்மையான பழங்கால நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தலை சிறந்த ஓவியம், இசைக்கருவி, சிற்பம்லாம் இருக்கிறது தஞ்சை சரஸ்வதி மகால் நூ நூலகம். தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட இடம் நைன்டீன் எயிட்டி ஒன் சாரி இடம் வந்து தஞ்சை, ஆண்டு நைன்டீன் எயிட்டி ஒன், ஆயிரம் ஏக்கர் பரப்பில். உவேசா நூலகம் நைன்டீன் ஃபார்ட்டி டூ, இடம் சென்னை. ஓலைச்சுவடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி எயிட் இருபத்தொன்று இருபத்தெட்டு. தமிழ் நூல்கள் அதில் எத்தனை இருக்குன்னா இருபத்தொம்போது நாற்பத்தொன்று. கீழ்த்திசை நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஏழாம் தளத்தில் கீழ்த்திசை நூலகம் இருக்குது. தமிழ்நாட்டின் மைய நூலகம் என அழைக்கப்படுவது கன்னிமாரா நூலகம், எயிட்டீன் நைன்டி சிக்ஸில் வச்சுருப்பாங்க. ரைட்டுங்களா? இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களில் ஒன்று இந்த கன்னிமாரா நூலகம். சரிங்களா? அதான் முடிச்சிடலாம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி இன்னும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான்.
கன்னிமாரா நூலகத்தில் எத்தனை லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள்? ஆறு லட்சத்துக்கும். கன்னிமாரா நூலகத்தில் டேஷ் தளத்தில் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்படுகிறது. முக்கியமான கேள்வி. இருபத்தஞ்சு அடி நீளமும் இருபத்தஞ்சு அடி அகலமும் உடையது வள்ளுவர் கோட்டம். அதில் அறத்துப்பால் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறக்கல்லும் வெள்ளை பொருட்பால் வந்து வெள்ளை நிறக்கல்லும் இன்பத்துப்பால் சிவப்பு நிறக்கல்லும் வள்ளுவர் கோட்டத்தில் பதி ப பளிங்குகற்களால் கட்டியிருப்பாங்க. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை எப்போ திறந்து வச்சுருப்பாங்கன்னா ஜனவரி ஒன்று டூ தௌசண்ட். ஓகேங்களா? அறத்துப்பாலின் அதிகாரம் உணர்த்துவது போல் எத்தனை அடினா முப்பத்தெட்டு அடி. திருவள்ளுவர் சிலையோட எடை பார்த்திங்கன்னா அதில் வந்து ஏழாயிரம் கிலோ ஏழாயிரம் டன்னு. பயன்படுத்தப்பட்ட கற்கள் பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது அறுபத்தொன்று. சரிங்களா? ஸோ முப்பத்தா சாரி முப்பத்தாறு எண்பத்தொன்று. கண்ணகியின் வரலாற்றை கூறும் நாற்பத்தொம்போது சிற்ப தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார். தமிழ் படிக்கும் பேர் பெற்றேன். இதில் பேருங்கிறது என்ன? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். முன்றுறை அரையனாரின் காலம் நான்காம் நூற்றாண்டு. ஒன்றுராம் ஒன்றிலோ இல். ஓகேங்களா? இடம்பெற்றுள்ளது இந்த பழமொழி நானூறு. பழமொழி நானூறோட ஆசிரியர் தான் முன்றுறை அரையனார். இவருடைய காலம் நான்காம் நூற்றாண்டு. தமிழரின் பண்பாட்டு கூறுகளில் முதன்மை விருந்தோம்பல். நாட்டுப்புற பாடலை மலையருவி என நூலாக தொகுத்தவர் கி. வா. ஜெகநாதன். முத்துப்படுபரப்பிற் கொற்கை முன்றுறை நற்றிணை. திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி திருஞான சம்பந்தர். திருநெல்வேலியை செழிக்கச் செய்யுமாறு தண்பொருநை. தண்பொருநை என அழைக்கப்படுமாறு தாமிரபரணி. ஆன்பொருணை என அழைக்கப்படுமாறு அமராவதி. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ன இடம்பெற்றுள்ளது? அகநானூறு. தண்பொருநை புனல் நாடுன்னு யார் சொல்லியிருப்பாருன்னா சேக்கிழார். திருநெல்வேலியில் அணிகலன் பொற்காசு உருவாகும் இடம் அக்கசாலை. வணிகம் நடைபெறும் பகுதி என்ன சொல்லணும்னா பேட்டை. வணிகம் நடைபெறும் இடத்தை என்ன சொல்லுவாங்க? பேட்டை. சரிங்களா? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் பாளையங்கோட்டை. இரட்டை நகரங்கள்ங்கிறது பாளையங்கோட்டை, திருநெல்வேலியும். ரசிகமணி என சிறப்பிக்கப்பட்டவர் டிகேசி. ஓகேங்களா? வட்டத்தொட்டி என்ற பேரில் தன் வீட்டில் இலக்கிய கூட்டத்தை நடத்துகிறார் டிகேசி. கடித இலக்கியத்தின் முன்னோடி குற்றால முனிவர். ஓகேங்களா? சாரி, குற்றால முனிவர் வராது. கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரசிகமணி தான். ஓகேவா? கொம்பு முளைத்த குதிரை போல இல்லாத ஒரு பொருளை சொல்கிறது இல்பொருள் உவமையணி. பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா எந்த ஊருங்க? காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள திருவக்கா. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி பார்த்தீங்கன்னா பூதத்தாழ்வார் பாடியிருப்பார். பூதத்தாழ்வார் பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த மாமல்லபுரம். அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்கள்? Two twenty five. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள். முனைப்பாடியாரின் காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. செல்வத்து பயண ஈதல் நக்கீரர். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் யாருங்க? பாரதிதாசன். திருக்குறள் நெறியை பரப்புவதையே தன் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் அவர் தான் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். ஆலயங்கள் சமுதாய மையங்கள் என்ற நூலின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளாரின் இதழ்கள் அறிக அறிவியல் அருளோசை. ஜென் என்ற ஜப்பானிய மொழி சொல்லின் பெயர் தியானம் செய். பெருமைக்கு மேனை சிறுமைக்கும் என்ற திருக்குறள் இடம்பெற்றுள்ள அணி ஏகதேச உருவகணி. இயேசுவின் வாழ்க்கை வரலாறை கூறும் நூல் இயேசு காவியம். காயிதே மில்லத் இப்படிப்பட்ட தலைவர் கிடைக்கிறது அரிது அப்படின்னு யார் சொல்லியிருப்பார்? பெரியார். இது வந்து இவர் வந்து ஒரு இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர்னு யார் சொல்லியிருப்பாருன்னா அறிஞர் அண்ணா. காயிதே மில்லத் என்ற அரபு சொல்லின் பொருள் சமுதாய வழிகாட்டி. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக வேண்டும் நாடாளுமன்றத்தில் பேசுவார் காயிதே மில்லத். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. அப்போ ஒரு கை என்பது என்ன ஆகு பெயர்னா சினையாகு பெயர்.
அப்பாடா, முடிஞ்சுங்களா? ஸோ டூ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு, சரிங்களா? ஸோ இந்த டூ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸையுமே நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.